இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் சிவன் பத்தி தான் உங்ககிட்ட கேட்கணும். இப்போ சிவன் வந்து பல அவதாரங்களா நம்ம நினைச்சு ஒரு வழிபட்டுட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நடராஜன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஒரு ஆடலுக்கு அரசனா ரொம்ப சாந்தமான ஒரு சொரூபத்துல பார்த்து வணங்கிட்டு இருக்கோம். அதே சிவபெருமானை வந்து பாத்தீங்கன்னா சுடுகாட்டுல வந்து விபூதி பூசி சுடலை அப்படின்ற ஒரு பேர்ல ரொம்ப ஒரு கொடூரமா ஒரு ஆக்ரோஷமான ஒரு உருவத்திலையும் வழிபட்டுட்டு இருக்கோம்.
சரி,
இதற்கு என்ன வித்தியாசம்? அப்போ நம்ம வந்து இல்ல
யாராவது சிவனை பார்த்த உண்டா சொல்லு? சுடுகாட்டில் எந்த சுடுகாட்டிலையாவது இப்போ நம்ம இங்கே பக்கத்துல இருக்க சுடுகாடு போய் பார்த்தா இருக்கிறாரா பார்க்கலாமா?
இல்ல
இது மனுஷனுடைய கற்பனை. கடவுள் சிவன் வந்து எங்கேயும் சுடுகாட்டில் ஆட வேண்டியதில்லை, அது அங்கே ஆகாயத்தில் ஆடிங்குது. அது அதனுடைய ஆட்டம் தான் இன்னைக்கு உன் உடல்ல உயிர் ஆட்டம். இப்போ குழந்தை பிறந்த உடனே அதுக்கு பேர் என்ன?
குழந்தைதான்.
குழந்தை. அதே வந்து ஒரு இருபது வயசு ஆச்சுன்னா அதுக்கு என்ன பேர்? குழந்தைன்னு சொல்லுவீங்களா? அப்போ என்ன சொல்றீங்க?
பையனா இருந்தா பையன்,
இடை பருவம். வயசாகி போச்சுன்னா என்ன சொல்றீங்க?
முதிய.
முதுமை.
ம்
அப்போ மனிதனுக்கு மூணு விதமான நிலைகள் இருக்குது ஒவ்வொரு மனுஷனுக்கும். உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த நிலை தான், இதில் யாரும் மாற்றம் கிடையாது. அதே மாதிரி உன்னுடைய உயிராக இருக்கிற வரைக்கும் அதுக்கு பேர் ஜீவன். அந்த உயிராகப்பட்டது முதுமை பெற்று மாறும்போது அதுக்கு பேர் சிவம். இந்த ஜீவன் தான் சிவமாக மாறுது. அங்கே தி தில்லையில் ஆடுற நடனம் தான் உனக்குள்ள ஆடிங்குது. அந்த நடனம் நின்னா நீ இருக்க மாட்டேன், நான் இருக்க மாட்டேன். அதுதான் சிவ நடனம்.
ஓகே.
சிவ நடனம் நின்னால் உலகம் இருக்காது. உலகம்ன்றது நீ நானும் தான். அப்போ சிவ நடனம் நின்னா நீ இல்லை நானும் இல்லை, உலகம்னு யார் சொல்லுவான்? மனுஷன் தானே உலகம்னு சொல்லுவான். அப்போ சிவ நடனம் நின்னா உலகம்னு ஒன்று இருக்காது. அப்புறம் சிவ நடனத்தை சொல்ல ஆள் இருக்காது. அதனால நீ இருக்கணும், நானும் இருக்கணும், சிவத்தை பற்றியும் பேசணும்.
அகெயின் வந்து இப்போ சிவன் பத்தியே சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்றோம்.
ம்
இந்த மாதிரி வந்து படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் அப்படின்னு இருக்காங்க. இதுல அழி அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா சிவபெருமானை நம்ம வந்து ரொம்ப விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு இருக்கோம். இது எதனால?
இது பயப்படுத்தி வைக்கிறது.
உம்
இது ஆக்கும் கடவுள் அப்படின்னு என்ன எப்படி சொன்னாத்த? எப்படி ஆக்குது அது? யாராவது சொல்லு. ஆக்கும் கடவுள்னு சொன்ன, அது எப்படி ஆக்குது? ஆக்க முடியுமா?
தெரியாது.
ஆக்க முடியுமா? அப்புறம் எப்படி ஆக்கும் கடவுள்னு சொல்கிறோம் இல்லையா? இது மாதிரி தெரியாத விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. ஆக்கும் கடவுள்னா ஒரு ஆணுனுடைய ஆண்குறியிலேருந்து பெண்ணுனுடைய யோனியில விந்து போகணும். விந்து போனாதான் ஒரு கரு உருவாகும். அப்போ இந்த விந்து போனது கொடுத்தது வந்து ஆக்கும் கடவுள். அப்போ அங்கே ஒரு உருவம் உருவாச்சு, உயிர் உருவாச்சு இல்லை, அதனால அதுக்கு பேர் ஆக்கும் கடவுள். அது பிரம்மா.
காக்கும் கடவுள். சாப்பிடணும், நீ சாப்பிடலன்னா நீ இருக்க மாட்டே, நான் இருக்க மாட்டேன் இல்லையா? சாப்பிட்டா தானே உயிர் இருக்கும். அப்போ சாப்பிட்றதால உன் உயிர் இருக்கிறதால இதுக்கு பேர் காக்கும் கடவுள்னு வச்சான். மறைக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் இல்லை, மறைக்கும் கடவுள். முதுமை வந்தா இப்போ நீ இந்த புடவை கட்டின்னுக்கிற, இது ரொம்ப விரும்பி எடுத்த புடவை, உனக்கு ரொம்ப பிடிச்ச புடவை இது. இது கண்டல் கண்டலாக கீஞ்சு போச்சுன்னா கட்டிப்பியா? ஏன் உன் புடவை தானே கட்டிக்கினா?
பழசாயிடுச்சு, கிழிஞ்சிடுச்சு.
அதே மாதிரி இந்த உடலாகப்பட்டது தளர்ந்து போய் பழசாகி போச்சுன்னா உள்ளகிற சிவம் என்ன பண்ணுன்னா இதை விட்டுட்டு வேற புது உடல் எடுத்துக்குது. அப்போ இந்த உடல் மறைஞ்சு போச்சு, வேற உடல் தோன்றிடுச்சு. அப்போ இதுக்கு பேர் மறைக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் இல்லை. தப்பு தப்பாக வச்சுக்கினாங்க பேரை.
ம்.
அதனால கா ஆக்கும் கடவுள், காக்கும் கடவுள், மறைக்கும் கடவுள். அப்போ ஆக்கும் கடவுள்னா பிரம்மா, காக்கும் கடவுள்னா மகாவிஷ்ணு, மறைக்கும் கடவுள்னா சிவம். இவ்வளவுதான் வித்தியாசம்.
சூப்பர். உண்மையிலே இது ரொம்ப வேலிடான ஒரு பாயிண்ட் நீங்க சொன்னது. இப்போ அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தாமரைப்பூ அந்த திரி, விளக்கு திரி இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுல வந்து நம்ம தாமரைப்பூ திரியால ஏத்துனா ரொம்ப வந்து நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டுல ஏத்தக்கூடிய விளக்குகளுக்கு பாத்தீங்கன்னா இப்படிதான் விளக்கு போடணும், இந்த மாதிரி தான் டைரக்ஷன்ல வைக்கணும் அப்படி நிறைய விஷயங்கள் ஒரு லிஸ்டே இருக்கு.
சும்மா இருக்க மாட்டாங்க துண்ணுட்டு. ஆயிரம் ஐடியாக்கள் வரும். அந்த ஐடியாவெல்லாம் எழுதி வைப்பாங்க. பின்னாடி வரவங்க அதை ஏற்றுக்குன்னா அது மாதிரி செய்யணுன்னுவாங்க. ஒருத்தர் சொல்லுவாங்க, எலுமிச்சம்பழம் தோலில் தான் விளக்கேற்றணுன்னுவாங்க.
ஆமா,
அது தோலில் விளக்கேற்றினா உன் கர்மாலாம் போயிடும்னுவான். செவ்வாய்க்கிழமை தான் விளக்கேற்றணுன்னுவான். ராகு காலத்தில் தான்.
ராகு காலத்துலதான்.
இது மனுஷனுடைய எண்ணமா? எவனாவது இந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டீங்க உட்காந்துங்கிறவங்கிறானா?
ம்.
எந்த விளக்கேற்றினாலும் உனக்குள்ள இருக்கிற விளக்கு வெளியே போச்சுன்னா நீ போயிட்ட. அதனால முதல்ல உனக்குள்ள இருக்கிற விளக்க நிறைய எரிய வச்சுக்கோ, அதை பாதுகாத்துக்கோ. வெளியே கொளுத்துறதால ஒரு பயணம் கிடையாது, அது ஒரு நெருப்பு இல்லையா? இப்போ ஊட கொளுத்தி விட்டுட்டீங்கன்னா போய் கும்பிடுவியா? நெருப்பு கும்பிடுவியா? சின்னதாக விளக்கு கொளுத்தி வச்சுட்டா உழுந்து உழுந்து கும்பிடுற, இதுவும் நெருப்பு தான். ஏன் அது கிட்ட போக விடல, எரியுது, அழிக்குது ஊட்ட. அதனால திட்டுற, தண்ணி ஊத்துற. இங்கேன்னா நீயா கொளுத்தி விட்டு அதை ஊந்து ஊந்து அது சாமின்னு கும்பிட்டுன்னுக்குற. இது அடையாளம். உள்ள உனக்குள்ள ஒரு விளக்கு எரிஞ்சுன்னுக்குது, அந்த விளக்கை பாதுகாத்து வச்சுக்கோ. அதுதான் சிவம், அதுதான் கடவுள். அதை விட்டுப்பட்டு நீ வெளியே எப்படி எந்த பக்கம் கொளுத்தினாலும் கடவுளுக்கு எதனா பக்கம் இருக்குதா? ஒரு விளக்குக்கு எதனா பக்கம் இருக்குதா? கிழக்க பார்த்து எரியுது விளக்கு, மேற்க பார்த்து எரியுது அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம்.
இல்லையா? சொல்ல முடியாது. எல்லா பக்கமும் ஒளி இருக்குது. இறைவன் எல்லா பக்கமும் அவனுடைய ஏக்கம் இருக்குது. அது உனக்குள்ளவும் இருக்குது. அதை பாதுகாத்துக்கோ.
அப்ப நீங்க எல்லா விஷயத்துமே ரொம்ப யதார்த்தமா, ஆனா நீங்க சொல்லும் போது ஒவ்வொரு விஷயமும் உண்மை அப்படின்றது வந்து புரியுது.
உண்மை மட்டும்தாம்மா பேசுவேன், பொய்யெல்லாம் எனக்கு புழு தெரியாது.
ஆ, இல்ல அதான் உண்மையா நீங்க வந்து சொல்லும் போது அதை கேட்கும் போதுதான் வந்து ஆமா இல்ல அப்படின்னு யோசிக்க தோணுது.
ஆமா,
அப்ப நீங்க கடவுளை எப்படிதான் கும்பிடணும்னு சொல்வீங்க?
உனக்குள்ளவே கும்பிடணும்னு சொல்லிங்கிறேன். அதுக்கு தான் ஆசிரமம்.
எப்படி?
அதுக்கு குரு வேணும்.
ஓகே.
பக்தி, கோவில், குளம், விளக்கு இதெல்லாம் ஒரு காலகட்டம் இல்லையா? இப்போ ஒரு நீ ஒரு எம்பிபிஎஸ் படிக்கணும், ஒரு இன்ஜினியர் படிக்கணும் அப்படின்னா நேராக போய் இன்ஜினியர் படிக்க முடியாது. ஒன்றாம் கிளாஸு, ரெண்டாம் கிளாஸு, அப்புறம் ஹை ஸ்கூலு, அப்புறம் எலிமெண்ட்ரி ஸ்கூலு, அப்புறம் காலேஜு, இதெல்லாம் போன பிறகு தானே படிக்க முடியும். அதே மாதிரி கோயில், குளங்கள், சாமிகள் எல்லாத்தையும் கும்பிடணும். கும்பிட்டுட்டு இதெல்லாம் இல்லை, நான் தான் சாமி, எனக்குள்ளே தான் இருக்குதுன்னு வரணும். அப்போ குரு காட்டுவார் எப்படி கும்பிடணுன்ட்டு. அதுதான் நிஜம். மீதி எல்லாம் அடையாளங்கள் தான். நிஜம் உனக்குள்ளதாங்குது.
இப்ப அடுத்து மனிதர்களுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டை பிரச்சனை, அதுல முக்கியமா எடுத்துக்கிட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடு.
சரி.
அதுக்கு ஒரு முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த வயது வித்தியாசம்.
ம்
இப்போ நிறைய வயது வித்தியாசத்துல திருமணம் செஞ்சுப்பாங்க. அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இது எதனால வருது?
முதல்ல ஆம்பளை சம்பாதிக்கணும், பொம்பளை வீட்டில் இருக்கணும்.
இப்பதான் அப்படி இருக்க முடியாது.
அதான் சண்டை ஒழுக்க ஒழிக்க முடியாத. ஏன்னா கையில் உன் கையில் காசு வந்து என் கையிலையும் காசு இருந்தால் ரெண்டு பேருக்கும் திமிரு வந்துடும். உன் கையில் காசு இல்லை, என் கையில் காசு இருந்தால் நீ எனக்கு அடங்கி போவ. இல்லை என் கையில் காசு இல்லை உன் கையில் காசு இருந்தால் நானும் அடங்கி போவேன். ஆனால் ரெண்டு பேர்கிட்டும் இருக்கும்போது என்ன ஆகும்? பகை தான் வளரும், வாழ்க்கை தான் கெட்டு போகும். ஈகோ வந்துடும். நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா. ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஈகோ வரக்கூடாது. வந்தால் அந்த குடும்பம் கெட்டு போயிடும். ரெண்டு பேருக்கிட்டும் அன்பு இருக்கணும். உங்க ரெண்டு பேருக்கிட்ட அன்பு இருந்தால் தான் உங்களுக்கு பிறக்கிற குழந்தை அன்பா இருக்கும். உங்க ரெண்டு பேருக்கிட்ட அன்பு இல்லைன்னா உங்களுக்கு பிறக்கிற குழந்தை காட்டு மிராண்டி மாதிரி இருக்கும். அதை யோசனை பண்ணியாவது நீங்க அன்பா நடந்துக்க பழகணும். என்ன வயசு வித்தியாசம்? ஒரு ஐம்பது வயசு வித்தியாசமா? தேவதாசா அவங்க? ஏம்மா தேவதாசாண்டா அறுபது வயசு கிழவனுக்கு பதினஞ்சு வயசு பொண்ணை கட்டி கொடுத்தாங்க, வயது வித்தியாசம். இப்போ என்ன வயது வித்தியாசம்? கவர்மெண்ட்டும் ஒரு வயசு நிர்ணயம் பண்ணிட்டான். அப்புறம் என்ன வயசு வித்தியாசம்? பெண்ணுக்கு இருபத்தொன்னு, பையனுக்கு இருபத்தஞ்சுன்னு பண்ணிக்குது. நாலு வயசு ஆணுக்கு இருக்கணும், பெண்ணுக்கு நாலு வயசு கம்மியாக்கணும். இதுதான் வயது வித்தியாசங்குது. எந்த பெண்ணும் வயது வித்தியாசத்துக்கு கோர்ட்டுக்கு போல, துட்டுக்கு போயின்னுக்குறாங்க.
உண்மைதான்.
அதனால வயது வித்தியாசம்லாம் இல்லை. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ ஆ. இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி. ஆத்மா வணக்கங்கள்.